உரை ஆற்றி ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற அருமை தோழர் துரை மணிவண்ணன் அவர்களுக்கும், தொடக்க உரை ஆற்ற இருக்கின்ற மதிப்பிற்குரிய தோழர் பொழிலன் அவர்களுக்கும், முன்னிலை வகித்திருக்கின்ற பல்வேறு உரிமையர்களுக்கும், கருத்துரை வழங்க இருக்கின்ற மதிப்பிற்குரிய தோழர் வாச வல்லவன், மதிப்பிற்குரிய தோழர் தெய்வமணி, மதிப்பிற்குரிய தோழர் லாரன்ஸ், மதிப்பிற்குரிய தோழர் சமத்துவமணி, மதிப்பிற்குரிய தோழர் சுந்தரமூர்த்தி, மதிப்பிற்குரிய முனைவர் தேவதாசு, மதிப்பிற்குரிய முனைவர் உமாபதி, மதிப்பிற்குரிய தோழர் செயற்கட்டினன் ஆகியோருக்கும், நன்றி உரை வழங்க இருக்கின்ற மதிப்பிற்குரிய தமிழ் முகமாவுக்கும் என்னுடைய வணக்கங்கள். இந்த ஆன்றறிந்து அடங்கிய
கொள்கை சான்றோராய் இந்த கருத்தரங்கிற்கு வந்து வீட்டிற்கொண்டிய அவையோருக்கும் என்னுடைய பணிவன்பான நன்றி கலந்த வணக்கங்கள். மூடத்தனங்களே பார்ப்பனியத்திற்கு உரமூட்டுபவன. ஆரிய பார்ப்பனியம் பரப்பியிருக்கின்ற மூடத்தனங்கள் பார்ப்பனியத்தை சாதியத்தை கட்டி காப்பவையாகவே உள்ளன. பார்ப்பனியம் பரப்பியிருக்கின்ற மூடத்தனங்களை ஒழிக்காமல் பார்ப்பனியம் ஒழியாது என்ற முழக்கங்களோடு இந்த துண்டறிக்கை நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்றாவதாக சொல்லக்கூடிய பார்ப்பனியம் ஒழியாது, பார்ப்பனியம் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அந்த பார்ப்பனியம் ஒழிக்கப்பட்டால்தான் இந்த தமிழினம் விடுதலை பெற முடியும். இந்தியாவில் உள்ள மற்ற தேசிய இனங்களும் தங்களுடைய உரிமையை பெற முடியும் என்பதை நீங்கள் அனைவரும் அறிந்த ஒன்றே. மூடத்தனங்கள் தான் இந்த பார்ப்பனியத்துக்கு உரமூட்டுபவையாக இருக்கின்றன என்று சொன்னால் அது மிகையன்று. மேலும் அந்த ஆரிய பார்ப்பனியம் பரப்பியிருக்கின்ற மூடத்தனங்கள் எப்படிப்பட்டவை என்று சொன்னால், அவர்களுடைய அந்த பார்ப்பனிய கொள்கைகளை, பார்ப்பனிய ஊடுருவலை, பார்ப்பனிய கட்டமைப்பை, பார்ப்பனிய சுரண்டலை, சாதியத்தை, சாதிய சீரழிவை, சாதிய மோதல்களை உருவாக்குகின்ற தன்மையிலே அவற்றை கட்டி காக்கின்றவையாக உள்ளன என்பதையெல்லாம் உணர்த்திதான் இந்த கருத்தரங்கினுடைய நோக்கம். தமிழ்நாடு அரசே, இங்கே தமிழ்நாடு அரசு என்று சுட்டி சுட்டப்படவில்லை என்றாலும் அதுதான் இங்கே எனக்கு தெரிகின்றது. எதிராக இந்த மூடத்தனங்களுக்கு எதிராக சட்டம் இயற்றுமாறு இந்த கருத்தரங்கம் மூலமாக வலியுறுத்தப்படுகிறது. அதேதான் தோழர் பொழிலன் அவர்கள் நம்முடைய சற்று முன் வழங்கிய தமிழ்நாடு இதழிலும் அது பற்றி விரிவாக விளக்கப்பட்டிருக்கிறது.
நான் இந்த கருத்துரையை ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு நிகழ்வினை சுட்டிக்காட்டி தொடங்கலாம் என்று எண்ணுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டுக்கு உங்களை அழைத்துச் செல்கிறேன். நம்முடைய தமிழ்நாடு போலவே அங்கே பஞ்சாபிலே பஞ்சாப் விடுதலைக்காக பஞ்சாப் பஞ்சாபியர்கள் காலிஸ்தான் என்கிற ஒரு கோரிக்கையை முன்னெடுத்து சென்றார்கள். அந்த போராளிகளை ஒழிக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்பதற்காக அப்போது தலைமை அமைச்சராக இருந்த இந்திரா பெரோஸ்கான் அந்த பஞ்சாபியர்கள் வணங்கக்கூடிய பொற்கோயிலில் அமிர்தசரஸ் அமிர்தசரஸ் பொற்கோயிலுக்கு இப்பொழுது ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் என்ற பெயரிலே படைத்துறையை அனுப்பினார். அதை பொறுக்க முடியாமல் அந்த சீக்கியர்கள் இந்திரா பெரோஸ்கானை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் முப்பத்தி ஒன்றிலே சுட்டுக் கொன்றார்கள். அவருடைய பாதுகாப்பு படையில் இருந்தவர்களே அவருடைய இல்லத்திலேயே சுட்டுக் கொன்றார்கள். சுட்டுக் கொல்லப்பட்டதும் அதை பார்ப்பனியம், ஆரியம், இந்து மதவியம் எல்லாம் ஒன்று சேர்ந்து, அதிகார வர்க்கமும் ஆண்டைகளும் ஒன்று சேர்ந்து இந்திராவுடைய சாம்பலை இந்த நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களுக்கும் தனி தொடர்வண்டிகளையும் தனி வானூர்திகளையும் அமைத்து ஒவ்வொரு மாநில தலைநகர்களிலும் முதன்மையான நகரங்களிலும் ஒரு பொது இடத்திலே வைத்து இந்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருந்த வானொலி தொலைக்காட்சிகளில் அதை பற்றிய முழு நேரமும் ஒளிபரப்பும் ஒளிபரப்பும் செய்து மக்களை ஒரு மூடத்தனத்திலே ஆழ்த்துகின்ற ஒரு செயலாக பத்து நாள் அதை செய்வதற்கு திட்டமிட்டு அந்த செயலை செய்தார். அப்பொழுது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் ஐயா சென்னை உயர்வு உயர் அறமன்றத்தில் உயர் வழக்கு மன்றத்திலே ஒரு வழக்கு கொடுத்தார். வழக்கறிஞர் கோவை பக்தாச்சலம் டெண்டன் ஆகியோரின் துணை கொண்டு அந்த இந்திராவுடைய சாம்பல் இங்கே கொண்டு வந்து தமிழ்நாடு அரசினுடைய இடங்களில வைத்து இருபத்தி நாலு மணி நேரமும் வானொலியும் தொலைக்காட்சியிலும் அதை பற்றியே சொல்லி நடந்து கொண்டிருந்த எதிர்த்து பாவலரேறு அவர்கள் அந்த வழக்கை தொடுத்தார். நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அதை நாம் நினைவு கூற வேண்டும் இந்த நேரத்திலே.
அந்த வழக்கை அவர் தொடுத்து அவரே அந்த வழக்கு ஆடினார். உயர்நீதிமன்றத்திலே ஏற்கனவே வழக்கை தொடுத்தவரே தந்தை பெரியார் நேரிலே வழக்காடி இருக்கிறார். அவரை அடுத்து பாவலரேறு வழக்காடுகிறார். ஆனால் பாவலரேறு தனித்தமிழிலேயே வழக்காடினார். அது ஒரு சிறப்பு. என்ன சொல்லி வழக்காடுகிறார்? இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு என்று அரசியல் சட்டத்தில் இருக்கிறது. மக்களை மக்களுடைய கடமைகளில் உரிமைகளில் பற்றி இந்திய அரசியல் சட்டம் ஐம்பத்தி ஓராவது ஆ பிரிவில் கூறப்பட்டிருக்கிறது. அறிவியல் மனப்பான்மை என்று கூறப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் மீறி இந்திய அரசு படைத்துறையையும் காவல்துறையையும் பயன்படுத்தி கொண்டு, வானொலி தொலைக்காட்சியை பயன்படுத்தி கொண்டு, தொடர்வண்டி வானூர்திகளை பயன்படுத்தி கொண்டு மக்களை மூடத்தனத்தில் ஆட்டுகிறது, இதை தடுக்க வேண்டும் என்று வழக்காடினார். பேரதிர்ச்சி, நாடே சோகத்திலே ஆட்டி வைத்திருந்த நேரம் அது. எந்த இதழிலும் அது பற்றி இந்தியாவுக்கு சார்பாக எழுதப்பட்டுக் கொண்டிருந்த நேரம் இப்படி ஒரு வழக்கை போட்டார். அதனால் அவருக்கு அச்சுறுத்தல் வந்தது. பேராய கட்சி வழக்கறிஞர்கள்லாம் அவரை அவர் வழக்கை முடித்துவிட்டு போகும்போது அவரை மிரட்டினார்கள். கோவை பக்தவச்சலம் அந்த தென்னன் ஆகியோர்களுக்கு உங்களுக்காகத்தான் விட்டு செல்கிறோம் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். அப்போது அந்த நடுவர் கேட்கிறார், இதெல்லாம் நீங்கள் பரப்ப வேண்டாமே, மக்களிடையே போய் கருத்து பரப்புங்கள், இங்கே வழக்கு வந்தீர்கள் என்று சொன்னார். அதற்கும் பாவலர் விடை கொடுக்கிறார், மக்களிடையே கருத்து பரப்புகிறோம், ஆனால் மத சார்பற்ற அரசு என்று சொல்லிக்கொண்டு அரசே இப்படி ஒரு என்ற சாம்பலுக்கு எந்த உயிர் இறந்தாலும் கொளுத்தப்பட்டாலும் சாம்பல், அது இந்திராவா இருந்தாலும் சரி, வேற ஏதாவது ஒரு விலங்கு இறந்திருந்தால் கூட அதனுடைய சாம்பலும் ஒன்றுதான், ஒரே தன்மைதான். இந்திரா சாம்பலுக்கு என்ன தெய்வத்தன்மை? ஆனால் தெய்வத்தன்மை என்று சொல்லப்படுகிறது வானொலியிலும் தொலைக்காட்சியிலும். அங்கே பேசுகின்ற அதிகாரிகளும் அமைச்சர்களும் அதையே ஒளிபரப்புகிறார்கள். மக்கள் என்ன நினைப்பார்கள்? ஏற்கனவே இந்து மதம் இந்த மக்களை புதைகுழியில் மூடநம்பிக்கை என்ற சேற்றில் புதைத்திருக்கிற போது இந்திய அரசே தன்னுடைய வலுவான செயல்களால் இப்படி செய்கிறதே, ஆகவேதான் இந்த வழக்கு மன்றத்துக்கு வந்திருக்கிறோம் என்று வழக்காடினார். அதை நான் இந்த நேரத்திலே நினைவு கூறுகின்றேன்.
ஆனால் அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது என்று அடுத்த செய்தி. அப்படி தள்ளுபடி செய்த நடுவருக்கு உச்ச வழக்கு மன்றத்திலே நடுவராக பணியமர்த்தம் கிடைத்தது. பாவலர் அந்த வகையிலே அவர் உதவி செய்ததாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடித்த போது, அறிஞர் அண்ணா முதலமைச்சராக வந்த போது ஒரு ஆணை போட்டார். தமிழ்நாடு அரசுடைய அலுவலகங்களிலே எந்த கடவுள் படமும் இருக்கக்கூடாது என்று ஆணை. ஆனால் அவருடைய காலத்திலேயே அது செயல்படுத்தப்படவில்லை. அதனுடைய விளைவு, பிறகு எந்த முதலமைச்சர் வந்தாலும் அந்த சடங்குகள், பூஜைகள் எல்லாம் அரசு அலுவலகங்களில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால், ஜெயலலிதா ஆட்சியில் இருந்த போது கும்பகோணம் மகாமக குளம், அந்த மகாமகத்திலே இந்த அம்மையார் நீராடுவதற்காக, தன்னை உடன்பிறவா சகோதரியிடம் நீராடுவதற்காக காவல்துறையையும் மாநில அரசுடைய அத்தனை அலுவலகங்களையும் பயன்படுத்தி விளம்பரம் செய்து அந்த மகாமகத்திலே பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை குறிஞ்சியில் பூ பூக்கும். ஒத்தைக்கல் மன்றாக இருக்கட்டும், அது அந்த அந்த இப்போது ஊட்டி சொல்லப்பட அங்கே பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை குறிஞ்சி மலர் பூக்கும். அது உயிரியல் அறிவியல். பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை கங்கையும் யமுனையும் சரஸ்வதியும் சரயுவும் என்று ஒன்பது பேரும் வந்து இந்த கும்பகோணம் மகாமகத்தை குளிப்பாங்க. அப்ப குளிச்சாக்கா நமக்கெல்லாம் புண்ணியம் அப்படின்னு சொல்லி மாநில அரசுடைய முதலமைச்சர் செய்த அமர்க்களத்தினாலே அன்றைக்கு இருநூறு பேர் அந்த கும்பகோணம் மகாமகம் விழாவிலே பலியானார், உயிரிழந்தார். மூட நம்பிக்கை ஒழிக்கப்பட வேண்டும், அரசு ஒழிக்க வேண்டும் என்பதற்கான சான்றுகள் இவை. இப்பொழுது மூட நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறதா? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அரசு கட்டடங்கள் கட்டுகிறார்கள். என்ன செய்கிறார்கள்? அந்த உச்சி குடுமி பூணூலை வரவழைத்து கோட்டாட்சியர் கைகட்டி கொண்டு, பட்டாட்சியர் வாய்ப்பற்றி கொண்டு, அமைச்சர்கள் பின்னாலே கைகட்டி கொண்டு பூஜை பண்றான், பூமி பூஜைன்றான். உலகத்துல எல்லா நாட்டிலையும் பூமி பூஜை பண்ணிட்டு தான் கட்டடம் கட்டுறாங்களா? தமிழ்நாடு அரசு அதை தடுக்க வேண்டாமா? திருச்சி மாநிலங்களை மக்களவை உறுப்பினரை தடுத்தார் செந்தில் நினைக்கிறேன். அவரு எங்க இருக்கிறாருன்னு தெரியல.
அப்படி முற்போக்கா செய்தா அவங்க வந்து காணாம போயிடுறாங்க, காணாம ஆக்கப்படுறாங்கன்னு தெரியல. இது என்ன கொடுமை? மதசார்பற்ற நாடு, ஒரு இந்து மதத்தோட வந்து இங்க நடத்தினா, ஆகவே இதையெல்லாம் ஒழிக்கத்தான் இந்த கருத்தரங்கம் நடக்குது. ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, எத்தனை விழா, அரசு விழாக்கள். அது மட்டுமன்று, அரசு அலுவலகங்கள்லயே கோயில் வச்சிருக்கான். ரொம்ப தெரிஞ்ச எடுத்துக்காட்டு சொல்லணும்னா உங்களுக்கு அந்த மயிலாப்பூர்ல அந்த காவேரி மருத்துவமனை பக்கத்துல போய் பாருங்க, தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கி. அது தெரியல நமக்கு கண்ணுக்கு, அந்த அலுவலகமே கண்ணுக்கு தெரியாது. கோயில் தான் தெரியும், முன்னாடி கோயிலுக்குரிய பூஜை சாமான் விற்கிற கடைங்க தான் தெரியும், கோயிலுக்கு வர மக்கள் தான் தெரிவாங்க. இதெல்லாம் என்ன கொடுமை? ஒரு அரசு அலுவலக வளாகத்துல மிகப்பெரிய கோயில் திருவிழா நடக்குது. ஒவ்வொரு தொடர்வண்டி நிலையத்திலும் ஆயுத பூஜைக்கு என்ன அமைக்கலாம், கோயில் கட்டலாம். அந்த ஏழை பெண்மணி ஒரு மாம்பழம் அங்க வைக்க முடியாது, துரத்துறான் R P F, railway protection force. ஆனா பாப்பா வந்து நல்லா கோயில்ல உண்டியல் கட்டிக்கிட்டு நிர்மலா அம்மா வர சொல்லிட்டு போயிட்டாங்க, உண்டியெல்லாம் போடாதீங்க, தட்டுல போடுங்க, ஏன்னா பாப்பா மாதிரிலாம் நிரம்பி நிரம்பாம கூடாது. அப்படிப்பட்ட நாட்டுலதான் நாம் இப்படிப்பட்ட கோரிக்கைகளை நாம் வைக்கிறோம். அதே போல அண்ணா திமுக ஆட்சியிலே நடந்த இன்னொரு கொடுமையை நாம் நினைவு செய்து கொள்ள வேண்டும். திருவரங்கம் கோயிலே கருவறைக்குள் நுழைந்து விட்டார்கள் தமிழர்கள் என்பதற்காக கோயில் தீட்டுப்பட்டு விட்டது என்று அதிமுக அமைச்சரே போய் கூட இருந்து மகா சம்பரோஷம் நடத்தி தூய்மை செய்யறானா தமிழ்நாடு அரசு. பாப்பா உள்ள போக முடியுமா? இவன் போனா அந்த கோயிலை கட்டினவன், கருவறை கட்டினவன், அதுக்கு உள்ள போய் சுண்ணாம்பு அடிச்சவன், வண்ணம் பூசினவன், மின்சார வேலைகள் செய்தவன், குழாய் இணைப்பு கொடுத்தவன் எல்லாரும் அப்பெல்லாம் தீட்டு இல்லையா? இவன் வந்த பிறகு தீட்டாயிடுறான். மகா சம்பரோஷம் திராவிட இயக்க ஆட்சியில. இதையெல்லாம் நீக்க வேண்டும். நம்ம பொதுமக்கள் நடக்கிற மூடநம்பிக்கையை பத்தி கூட பேசல. தமிழ்நாடு அரசு சார்பில் நடக்கிற விழாக்கள்ல, அங்க இருக்கிற அலுவலகங்கள்ல நடக்கிற, அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு அரசு அலுவலகத்துக்கும் நீங்க அமாவாசை அன்னைக்கு மட்டும் போயிடாதீங்க. காலையில போனீங்கன்னா ஆள் இருக்க மாட்டாங்க. ஒரு மணி நேரம் லேட்டா வரலாம், அன்னைக்கு காலத்தாட்டமா வரலாம். எப்படி கூட்டத்துக்கு நம்ம ஒரு மணி நேரம் காலத்தாட்டமா வரமோ அந்த மாதிரி அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு வரலாம். என்ன கொடுமைங்க!
இப்படி பல நிகழ்ச்சிகள் இருக்குது. அதே மாதிரி மறுநாள் சாமியார் விழானாக்கா முன்னாலே ஒரு மணி நேரம் முன்னாடி போயிடலாம். ஒவ்வொரு மாசமும் இது நடக்குது. இதெல்லாம் தவிர இந்த பேய் ஓட்டுதல், பில்லி சூன்யம், நரபலி. ஆந்திரால தன்னுடைய பெற்றெடுத்து வளர்த்த படிக்க வைத்த ரெண்டு மகன்களை பெற்றோரை அடிச்சு போடுறான். சாமியார் சொல்லிட்டான், மூட நம்பிக்கை. இந்த கொடுமையெல்லாம் எங்க போய் சொல்றது? இப்ப தர்மஸ்தலா அடிபடு, நூறு பெண்களா சிறுமிகள் நானூறு கூட சொல்றாங்க. எல்லாம் அந்த மட மட மூட நம்பிக்கையில மத இதுல. இங்க ஜக்கி வாசுதேவ் எத்தனை எலும்பு கூட எப்ப கண்டுபிடிக்க போறான்னு தெரியல. அவன் வந்து பெண்களை கட்டி பிடித்து நடனமாடுவதை ஊடகங்களே போடுகிறான். கஞ்சா சாமியார்னு வருது. அந்த மலைப்பகுதியில நிறைய வன்தவறு செய்து விட்டான்னு வருது. ஆனா எதுவும் நடக்கல. ஒரு சிறு ஆசை கூட நல்லா இருக்கு. இதை விட கொடுமை என்னன்னா, கர்நாடகால அங்க மூடநம்பிக்கை ஒழிப்பு சட்டம் இருக்குது. சட்டம் இருந்தா மட்டும் போதாது, செயல்படுத்தணும். அந்த கர்நாடக கோயில்ல பாப்பான் சாப்பிட்டுட்டு போன பிறகு அந்த எச்ச இலையில துணியை அவுத்துட்டு வெறும் மார்போட உருள்றாங்க புண்ணியமா. இங்க என்ன நடக்குது? இங்க நடக்குது, அழகு குத்திக்கிறான், நெருப்பு சட்டி ஏந்துறான், நெருப்புல நடக்கிறான். சரி, அதெல்லாம் அறிவியல்னு நம்ம திராவிட கழகத்துக்காரங்க மேய்ப்பி மேய்ப்பிச்சிருக்காங்க. நெருப்பு சட்டி எடுக்கலாம், அழகு குத்திக்கலாம், நெருப்புல நடக்கலாம். ஆனா என்ன பண்றான், தலையில தேங்காய் உடைக்கிறாங்க. பெண்களை உட்கார வச்சு தலையில ஓங்கி அடிக்கிறான், தலையில குழந்தைய தலையில அடிக்கிறான். என்னடா இது? நிலாவுக்கு போறான், செவ்வாய்க்கு அனுப்புறான், வானொலியில நாற்பத்தஞ்சு நாள் நூறு நாள் இருக்கிறான். அப்புறம் அந்த குழந்தைய தூக்கி போட்டு கோயில்ல போய் தூக்கி போட்டு பிடிக்கிறான். அப்புறம் அந்த கோயில்ல அந்த மரத்தை கட்டி தொங்குறான் குழந்தைகளை. அதற்குத்தான் கேட்கிறோம் மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டங்களை. இதை விட இன்னொரு நகைப்புக்குரியது என்னன்னா, பெரியார் நூலகம் கட்டுறாங்க கோயம்புத்தூர் ஈரோட்டுல நினைக்கிறேன். அந்த கட்டத்துக்கு முன்னாடி திருஷ்டி பொம்மையை கட்டி வச்சிருக்காங்க. கட்டது பெரியார் நூலகத்துக்கு சொன்ன பிறகு எடுத்திருக்கிறான், அது வேற. இப்ப அதிகாரிகள் எப்படி இருக்கிறாங்க? அது கான்ட்ராக்டர் கூட கான்ட்ராக்டர் வேலைங்க. அவங்க அவங்க நம்பிக்கையில நம்ம குறுக்கிடலாமா? அவங்க நம்பிக்கையில அப்ப சாமி கிட்டே போய் அந்த காசை வாங்கிக்கிட்டான். மக்கள் வரி பணத்துல வாங்காதீங்க.
இதை விட தொடக்கம் ஏன் இந்த பார்ப்பனியத்தை சொல்லப்படுது, ஏன் ஆரியத்தை சொல்ல, எல்லாத்துக்கும் அடிக்க வேறு ஆள்தான் ஐயா பாவலர் அவ்வளவு எழுதிட்டார், எல்லாத்துக்கும் காரணம் அவ்வளவு எழுதிட்டார். படிச்சு பார்த்தா தெரியும். நான் தொடக்கத்திலே சொன்னேன், தமிழ் நிலம் தென்மொழி தமிழ்ச்சிட்டு, தமிழ்ச்சிட்டுல கூட எழுதிருக்கார். என்னென்ன செய்யறாங்க, என்னென்ன அயோக்கியத்தனங்களை, என்னென்ன புராண புரிவுகளை அந்த குழந்தைகளுக்கு ஏற்ற வகையில் ஐயா எழுதியிருக்கிறார். மூட நம்பிக்கையை ஒழிக்கணும் என்பது. குழந்தை பிறந்ததுலயே மூட நம்பிக்கை தொடங்கிடுங்க. பேர் வைக்கிறதுக்கே போறான் இவன் பெற்றெடுத்த குழந்தைக்கு ஜோசிகாரங்கிட்ட போய் என்ன பேர் வைக்கலாங்க, ஜாதகம் குறிச்சு கொடுங்க, என்ன பேர்? அவன் யாரு? தமிழுக்கு எதிரி அங்க இருக்கிறவன். லாவல வை, ஏன்னா லாவல தமிழ் சொல் தொடங்கன்னு தெரியும் அவனுக்கு தெரியும், நம்ம தமிழுக்கு தெரியாது. ராவல வை. அதனால்தான் நம்ம தலைவர்கள் பேர்லாம் கூட பாத்தீங்கன்னா நிறைய பேரு ராமசாமி, ராமச்சந்திரன், ஈவே ராமசாமி, எம்ஜி ராமச்சந்திரன், பண்ருட்டி ராமதாஸ், பாமக ராமதாஸ், பண்ருட்டி ராமச்சந்திரன் பேர்லாம் ராம தொடங்கலாம், லால தொடங்கலாம், டாவில தொடங்கலான்ட்டான். டாவில லா அங்கேயாவது ராமசாமி இருக்கு, லாவிலேயாவது லதா இருக்குது, டாவில என்ன இருக்குன்னா டில்லி வை, டில்லி பாபு வை, டில்லியில எங்கடா டெல்லி? இப்படி பிறப்பிலேயே தொடங்குகிறது மூட நம்பிக்கை. பிறகு ஜாதகத்தில் தொடங்குகிறது. பிறகு அவன் வளர்கின்ற போது பூப்பு நீராட்டு விழாவிலே அந்த மூடத்தனம் தொடர்கிறது. பிறகு நிச்சயதாம்பூலத்திலே, பிறகு திருமணத்திலே. இதை உட்கார்ந்து கொண்டிருக்கிறாளே இந்த மணமகள், இவளை முதல் நாளிலே இவன், இரண்டாம் நாளிலே இவன், மூணாம் நாளிலே இவன். இப்ப போனா போதும் சூத்திரப்பையில உனக்கு கொடுக்குறா. இதான் அவன் சொல்ற மந்திரம். அது மட்டுமன்று திருமணத்துக்கு முன்னாடி பூவலை மாட்டி விடுறான் எனக்கு. ஏன்னா அப்பதான் திருமணம் பண்ணிக்க தகுதி உடையவன். இந்த மூடநம்பிக்கைகள்லாம் ஒழிக்கப்பட வேண்டும். அதே போல எல்லா சடங்குகளையும் வளைகாப்புல குழந்தை பிறந்த பிறகு இறப்பு செத்தா கூட விட மாட்டேன்றாங்க, செத்தா கூட விட மாட்டேன். காரியத்துல இதை கொடுக்குறாங்க. இந்த அவின்சு என்னுடைய தாய் தூயவராக இருந்தால் அவரை போய் சேரட்டன்ற அந்த மந்திரத்துடைய பொருள். அது தெரியல, சமஸ்கிருதத்துல சொல்றான். இவன் அம்மாவை இவனே ஐயப்படுறான். ஐயப்படுறது மட்டும் இல்ல, செஞ்சுட்டு காசும் கொடுக்குறான் அவருக்கு.
பிரம்மா உடைய படைப்பு கடவுள் தான் பிரம்மா. நெத்தியிலிருந்து பிறந்தவங்க நாங்க, தோல்ல இருந்து பிறந்தவங்க சத்திரியர்கள், தொடையிலிருந்து மாதிரி செய்திகள், காலில் இருந்து பிறந்தவங்க சூத்திரர்கள். சூத்திரனுக்கு ஏழு பொருள்: பாப்பானி மப்பாட்டி மகன், விலைக்கு வாங்கப்பட்டவன், அடிமை, கீழ்மகன் என்று ஏழு பொருள். ஏன் இந்த நாலு பேர் சொல்லிட்டு இன்னொருத்தர் சொல்லவே இல்லையே? அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் அவர்கள் வர்ணத்திலே சேர்க்கக்கூடாது, பஞ்சமர்கள். இப்படி வர்ண அதனால்தான் பார்க்க இந்த கருத்தரத்தினுடைய முழக்கங்கள்ல அது இருக்கு, குறிப்பிடப்படுது. மூட நம்பிக்கை மட்டும் சொல்லிட்டு போலாமே, ஏன் பார்ப்பனியத்தை பிடிச்சி இருக்கிறீங்க, ஏன் ஆரியம்னா மூல வேற, அந்த வேர் அழிக்கப்பட வேண்டும் என்று பல அறிஞர்களும் போராளிகளும் காலங்காலமாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு இந்த முன்னெடுப்பு கருத்தரங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. பாவலருடைய வரிகளுடன் என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நிறைய இருக்குது, சுருக்கமா ஒன்று ரெண்டு மட்டும் சொல்றேன். மதம் மக்களுக்கு நஞ்சு, ஒரு பேர் இருள், மடமைகளின் கலவை சோறு, மக்கள் முன்னேற்றத்துக்கு தேவையற்ற ஒன்று. அன்பு, அறிவு, பண்பு, ஒழுக்கம், ஒப்புரவு, பொதுமை, அறவுணர்வு போன்ற எந்த ஒரு நல்லியல்புக்கும் ஓர் இம்மி அளவு கூட அது உதவுவதில்லை. அதிலும் இந்து மதம் மிக கொடிய நச்சு பாம்பு, மடமை நிரம்பிய புதை சேற்று குழி. இதனால் கடிக்கப்படாமல் புதையுண்டு போகாமல் தப்பித்துக் கொள்ள தமிழர்கள் உடனடியாக ஒட்டுமொத்தமாக இதனை விட்டு வெளியேற வேண்டும் என்ற பாவலரின் பொன்மொழிகளோடு இந்த கருத்தரங்கத்துடைய நோக்கம் வெற்றி பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.